Good evening, praise Lord, welcome to this video. நான் ஒரு சிட்டி சர்ச்சில் நான் வளர்ந்தேன். நான் பல வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அங்கே நிறைய காரியங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது நான் நிறைய காரியங்கள் எனக்கு தெரியும் அப்படின்ற நினப்பில் நான் இருந்தேன். அங்கே போய் நான் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளவும் செஞ்சேன். மற்ற எல்லாரையும் விட நான் அதிகமாக கற்றுக்கொண்டேன், வரங்களையும் பெற்றுக்கொண்டேன். அப்படி இருந்தால் கூட என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை விட அவங்க வந்து அதிகமாக வளர்ந்துருக்குறாங்க. அதனால் வந்து என்னை வந்து ஒரு குழந்தையாக தான் அவங்க ட்ரீட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு சமமாக நான் எப்பவுமே நான் இருக்க முடியல. அல்லது நானும் ஒரு பெரிய இதுன்னு உடனே உடனே வந்து என்னை ஏதோ ஒரு பதவியோ அந்த மாதிரிலாம் அவங்க தரதில்லை, அவெல்லாம் கிடையாது அங்கே. ஸோ நானும் ஒரு 5 வருடங்கள் முடிந்து அவ்வளோ இது முடிஞ்சால் கூட நான் வந்து குழந்தையாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ நான் இவ்வளோ 40 இயர்ஸாக நான் ஊழியத்தில் நான் வளர்ந்துருக்கேன். தினந்தோறும் படிக்கிறேன், தினந்தோறும் கர்த்தருடைய காரியங்களில் முன் செல்கிறேன். ஒரு 500 வீடியோஸ் நான் மெசாட்சி நான் சொல்லியிருக்கேன். பலருக்கும் யூஸ்ஃபுல்லாக நான் இந்த வீடியோஸை பதிவிட்டு நான் வரேன். கல்லூரியிலையும் மாணவர்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுபோல் இருக்கும்போது நாம் இன்னும் வளர வேண்டியது தான் அவசியமாக இருக்குது. ஸோ குழந்தைகளோட வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியலை. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். சபையில் நிறைய குழந்தைகள் தான் காணப்படுறாங்க. அதனால் நம்ம அவங்களோட ஐடென்டிஃபை பண்ணி அல்லது அவங்களோட ஐக்கியம் கொள்ள வந்து முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வந்து எப்படின்னா வந்து இப்போ நம்மளோட ஏரோப்ளேன் வந்து டேக் ஆஃப் ஆகி பறந்து போயிட்டு இருக்குது அப்படின்னா வந்து நம்ம அதை நிறுத்திடவோ இல்லை இப்போன்னா அது பிளேனுக்கு வந்து டேஞ்சரஸாக தானே முடியும். அதுபோல் நம்ம தொடர்ந்து தொடர்ந்து வளரணும், தொடர்ந்து நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறணுமா இருக்குது. திரும்ப ஒன்று நம்ம இறங்கணுன்னா டோட்டலாக இறங்கி வரணும், அல்லது இடையில நம்ம நிறுத்துறதோ அந்த மாதிரி இருந்தாக்கா நம்ம அந்த ஆபத்தில் போய் அது முடியும்.
இதனால தான் நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தில் குழந்தைகளாக இருக்கவங்களோட நம்ம ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணவோ இல்லை ஐக்கியம் கொள்ளவோ முடியறது இல்லை. இது நான் எங்கள் சபையில் கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான பாடம்.